Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது நெல்லையில் தமிழக அரசை கண்டித்து சத்துணவு ஊழியர்களின் மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அந்த வீடியோ தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கம் சார்பில் சத்துணவு மையங்களில் உள்ள காலி பணியிடங்களை சமூக நீதி கொள்கைக்கு எதிராகவும் பெண்கள் நலனுக்கு எதிராகவும் மூவாயிரம் ரூபாய் தொகுப்பூதியத்தில் பணி நியமனம் செய்வதை கைவிட வலியுறுத்தியும் தமிழக அரசின் நிலைப்பாட்டை கண்டித்தும் ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு நெல்லை மாவட்ட தலைவர் சபத்தியால் என்ற ஜெயா தலைமை தாங்கினார். மாநில செயற்குழு உறுப்பினர் கலைச்செல்வி, நிர்வாகி இளமதி கனிமொழி, தாயம்மாள் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் மாநில பொருளாளர் சுப்புகாலை, மாவட்ட செயலாளர் கனகா, மாவட்ட துணைத் தலைவர் ஜெசிந்தா ராணி ஆகியோர் கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினர். அரசு ஊழியர் சங்க மாநில துணைத் தலைவர் குமாரவேலு, மாநில செயலாளர் கற்பகம், தமிழ்நாடு சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஓய்வூதியர் சங்கம் சரஸ்வதி, குட்டியம்மாள், ராஜ், சுடலை ஆகியோர் உள்ளிட்ட ஏராளமான சத்துணவு ஊழியர்கள் கலந்து கொண்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழக அரசின் நிலைப்பாட்டை கண்டித்து கண்டன முழக்கங்களும் முழங்கப்பட்டது.
மூவாயிரம் சம்பளத்தில் புதிய பணியை நியமனம் செய்து ரத்து செய்ய மறுப்பாயானால், ரத்து செய்ய மறுப்பாயானால், கீழே வாரம், கீழே வாரம். வெல்லட்டும், வெல்லட்டும். மாநில ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும், வெல்லட்டும். சட்டமன்ற கையிலே சத்துணவு பணியாளர்கள் பாரம்பரிய ஊதியம் மீது வழக்கான வார்த்தை சொல்லி தமிழக முதல்வரே, தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்று, நிறைவேற்று. சத்துணவு மையங்களில் காலி பணியிடத்தில் புதிய பணியாளர் நியமனம் செய்து நீங்கள் கோரிக்கை, நியாயமான கோரிக்கை நிறைவேற்று. விடமாட்டோம். வெற்றி பெறாமல் விடமாட்டோம். அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். ஒன்று மட்டும் எங்கள் உரிமை. ஒன்று திரண்டு விட்டு எங்கள் உரிமை. அதிகாரங்கள் தோல் தோல். வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும். தமிழக அரசே, தமிழக அரசே, ரத்து செய், ரத்து செய்.